இப்போ தான் மேலேருந்து கீழே வந்தேன். மழை பெய்யும் போதுன்னு நினச்சேன், பிச்சு உதறுது. சரியான மழை. நான் சொன்னேன் இல்லையா மழை பெய்ய போகுதுன்னு. இதே மழை 1 ஹவர் பெஞ்சா செம்ம தண்ணி வந்துடும் ரோட்டில். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் சென்னை வேளச்சேரியில் இருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மழை பெஞ்சுதுங்க. நல்லா விடாம மழை பெஞ்சிச்சு. இவ்வளோ தண்ணி சேர்ந்துருக்கு பாருங்கள். மொட்டை மாடி வந்திருக்கேன். மொட்டை மாடி வந்தால் தான் மேகம் எப்படி இருக்குது, மழை பெய்யுமா பெய்யாதா அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் இருட்டுங்கிறத பார்த்தா மழை பின்னி எடுக்கும் போல இருக்குது. இங்கெல்லாம் பாருங்க, இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக இருட்டுன்னு தான் இருக்குது. இந்த பக்கம் இருட்டுன்னு வருது. எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஏக பெரிய ஒரு வேப்ப மரம், அந்த பக்கத்து வீட்டு வேப்ப மரம் இங்கே வந்துச்சு. அதை வெட்டுங்கப்பான்னா நம்மளால் வெட்ட முடியாது, நீங்களே வெட்டிங்க. நான் அதை பார்த்தாலே பயமாக இருக்குது. இதால் பில்டிங் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த பக்கம் போக முடியாது. நம்மகிட்டே சண்டைக்கு வராங்க. அவங்களுடைய வேப்ப மரம் நம்ம வீட்டு இதில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுதான் இது பக்கத்து வீடு. அப்படியே வளர்ந்து இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நம்ம மாடியில் வந்து தூங்கிட்டு இருக்கலாம். விழுந்துச்சுன்னா அந்த பில்டிங்கோட செவுரு போயிடும். நான் தான் க்ளீன் பண்ண எப்போ பண்ணுன்னு தெரில. வேப்ப மரத்தை வெட்டக்கூடாதுன்றாங்க. உள்ளே வரதுக்கு நான் கஷ்டப்பட்டேன். நோஞ்சி கழிஞ்சு வந்தேன். ஏம்மா ஏம்மா இதுங்களா உள்ளே போயிட்டு வெளியே வந்தேன். இப்போ அவ்வளோ அடர்த்தியாக ஃபுல்லாக வந்துடுச்சு. என்ன பண்ணுறது? இதே மாங்காய் மரமாக இருந்தால், மாங்காய் தொங்கின்னு இருந்தால் நான் மாங்காய் எடுத்துக்கினா அவங்க ஒத்துப்பாங்களா? எங்களுது அதில் மாம்பழம் இருந்து மாங்காய் இருந்து சண்டைக்கு வருவாங்களா வரமாட்டாங்களா? ஆனால் வேப்ப மரம் ஃபுல்லாக அந்த பக்கம் இருக்குது. சொல்லி கூட பார்த்தாச்சு, கட் பண்ண சொன்னால் எங்களால் முடியாது, உங்களால் நீங்கள் பார்த்து பண்ணுறது பண்ணிங்க சார்ன்ட்டாங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள் ஆளுங்க. நீங்களே சொல்லுங்கள், இது ஒரு மாங்காய் மரமாவோ பலா மரமாவோ தென்னை மரமாவோ இருந்தால் நம்ம பக்கம் காயெல்லாம் வந்து ஒத்துப்பாங்களே எடுத்தா? அது சொல்லியாச்சு, என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இன்னும் மழை பெய்யுறது வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு மத்தியானம் சாப்பிட்டேன், தூங்கினான்னு பரண்டு பரண்டு தூங்கினா தூக்கம் வரல, அதான் மேலே வந்துட்டேன். மத்தியானம் சாப்பிட்டு தூங்கக்கூடாதுன்னு தெரியுது, என்ன நம்ம உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, தூக்கம் தான் கேட்குது. சரி ஓகே, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? இந்த வீடியோ பார்க்குறது எப்படி இருந்தாலும் உங்களை மணி 5 ஆகிடும். ஏன்னா வீட்டில் பவர் கட்டு, பவர் இருந்தால் தான் என்னால் அப்லோட் பண்ண முடியும் இந்த வைஃபை கனெக்ஷனில். ஸோ கொஞ்சம்.